முழு உலகத்துடைய ஆட்சி கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அரசன் அல்லாஹுடன் போட்டி போடச் சென்று கடைசியில் ஒரு கொசுவின் மூலமாக அழிந்த வரலாற்றை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? வரலாறு இதை பற்றி தெளிவாக பேசிக் கொண்டிருக்கிறது. யார் அந்த மன்னன், எந்த காலத்திலே வாழ்ந்தான், அவனுடைய முடிவு இப்படி பயங்கரமாக மாறியதற்கு என்ன காரணம் என்பதை தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவிலே குறிப்பிடுகிறார்கள், இமாம் முஜாஹித் இப்னு ஜபர் அல் மக்கி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு உலகத்துடைய ஆட்சியையும் வெறுமனமே நான்கு பேருக்கு மட்டும் கொடுத்திருந்தான். இவர்களை தவிர மற்றவர்கள் முழு உலகத்தையும் ஆட்சி செய்யவில்லை. இந்த நால்வரில் இருவர் முஸ்லிம்கள், இருவர் இணை வைப்பாளர்கள். இந்த முஸ்லிம்கள் யார் என்று பார்த்தால், முதலாவது ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், முழு உலகத்துடைய ஆட்சியையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். இரண்டாவது துல்கர்னைன், மன்னர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம், இவர்களுக்கும் முழு உலகத்துடைய ஆட்சியையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். இந்த இருவருடைய வரலாறுகளை பற்றி குர்ஆன் தெளிவாக பேசுகிறது. இதே போல இணை வைப்பாளர்களில் இருவர் யார் என்று பார்த்தால், அதிலே முதலாவது புக்தனசர். புக்தனசர் யார்? பாபிலோன்களுடைய மன்னனாக இருந்தவன். இவனுக்கும் மிகப்பெரிய ஆட்சி, முழு உலகத்துடைய ஆட்சியையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். நான்காவது நபர் யார் என்று பார்த்தால் நும்ரூத் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோல மன்னன். இந்த நும்ரூதுக்கும் முழு உலகத்துடைய ஆட்சியையும் கொடுத்திருந்தான். இந்த நும்ரூதுடைய முழு பேர் என்னவென்றால், இமாம் முஜாஹித் கூறுகிறார்கள், நும்ரூத் இப்னு கன்ஆன் இப்னி கூஷ் பின் சாம் பின் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலில் இருந்து வந்தவன் தான் இந்த நும்ரூத் என்ற கொடுங்கோல அரசன். இவன் ஹஜ்ரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே இருந்த கொடுங்கோல மன்னன். இவன் ஈராக்குடைய பாபில் நகரத்தை தலைமை பீடமாக வைத்துக் கொண்டு முழு உலகத்தையும் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். இவன் நானூறு வருடங்கள் ஆட்சி செய்ததாக இமாம் முஜாஹித் அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ஆனாலும் இவன் ஆட்சி செய்த காலத்திலே தான் தான் உண்மையான இறைவன், என்னைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்பதாக மக்களை கட்டாயப்படுத்தியிருந்தான். வரம்பு மீறினான், எல்லை மீறினான். எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது என்றால், இமாம் ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தப்சீரிலே தெளிவாக குறிப்பிடுகிறார்கள், இந்த உலகத்திலே முதன் முதலாவதாக கிரீடத்தை அணிந்தது இந்த நும்ரூத் தான். அது மட்டுமல்லாமல் நான் தான் இறைவன் என்ற இந்த உலகத்திலே முதன் முதலாவதாக வாதிட்டதும் இந்த நும்ரூத் தான். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தப்சீரிலே கொண்டு வருகிறார்கள், நும்ரூத் ஒரு கனவு கண்டான். அந்த கனவு எப்படியாப்பட்டது என்று சொன்னால், இவன் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இரவிலே புதிதாக ஒரு நட்சத்திரம் தோன்றுகிறது. இந்த நட்சத்திரத்துடைய வெளிச்சத்தின் காரணமாக சூரியனுடைய வெளிச்சம் முழுமையாக இல்லாமலாக்கப்படுகிறது.
இந்த கனவை பார்த்து இவன் அதிர்ச்சி அடைந்து எழுந்தான். குறி சொல்லக்கூடியவர்களை அழைத்தான், ஜோதிடக்காரர்களை அழைத்து இதற்கு விளக்கம் கேட்டதும் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய ஆட்சி அஸ்தமனமாக போகிறது, உங்களுடைய ஆட்சி இல்லாமலாக்குவதற்காக வேண்டி ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது என்று சொன்னதும் இவன் என்ன செய்தான் என்றால் அந்த வருடம் பிறந்த எல்லா குழந்தைகளையும் கொன்று குவித்தான். எப்படி ஃபிரௌன் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி அந்த ஜோதிடக்காரர்களுடைய பேச்சை நம்பி ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட குழந்தைகளை கொன்று குவித்தானோ, இதே போல நும்ரூதும் இவ்வாறு செய்தான். இந்த சந்தர்ப்பத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்திருந்தார்கள். எப்படியாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி பெற்றோர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒளித்து வைத்து விட்டார்கள். இதனால் நும்ரூதுடைய படையினருக்கு இதை கண்டுபிடிக்க முடியாமல் போய்விட்டது. அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர ஆரம்பிக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக ஆக்குகிறான். மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்குமாறு கூறுகிறான். இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு தெரியும், எல்லோருமே அந்த திருவிழாவுக்கு சென்ற சமயம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் ஊரிலே இருந்து அந்த சிலைகளை எல்லாம் உடைத்தார்கள். இதற்கு பிறகுதான் நும்ரூத் யார் என்று கண்டுபிடித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்பில் போட உத்தரவிட்டான். இதை பற்றியும் என்ற சேனலில் நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். கண்ணியமானவர்களே, இந்த நெருப்பிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போடப்பட்டதை நேரடியாக நும்ரூத் பார்த்தான். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலே போடப்பட்டதற்கு பிறகு அவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராததை கண்டு நும்ரூத் ஆச்சரியம் அடைந்தான். அதற்கு பிறகு இந்த நெருப்பிலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியிலே வந்ததற்கு பிறகு ஒரு தர்க்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நும்ரூதுக்கும் மத்தியிலே நடந்தது. அந்த தர்க்கத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக கூறுகிறான். அருமையானவர்களே, நும்ரூத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து உன்னுடைய இரட்சகன் யார் என்று கேட்டதும் ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? என்னுடைய இரட்சகன் அல்லாஹ் எப்படியாப்பட்டவன் என்றால் அவனே உயிர்ப்பிக்கிறான், அவனே மரணமடைய செய்கிறான். இந்த விடயத்தை கேட்டதும் நும்ரூத் என்ன செய்தான்? தூக்கு தண்டனை கைதிகள் இருவரை அழைத்து ஒருவனுடைய தலையை வெட்டிவிட்டு மற்றவனை விடுதலை செய்தான். இந்த சந்தர்ப்பத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, உன்னுடைய இரட்சகன் மட்டும் தானா உயிர்ப்பிப்பான், மரணிக்க செய்வான்? இதோ பார், நான் ஒருவனுக்கு உயிரை கொடுத்திருக்கிறேன், மற்றவனை மரணிக்க செய்திருக்கிறேன், நானும் இறைவன் தான் என்று சொல்ல ஆரம்பித்தான். அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நும்ரூதை பார்த்து ஒரு வார்த்தையை கூறினார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே திகைத்து போனான், பதில் சொல்ல முடியாமல் நும்ரூத். அது என்ன வார்த்தை? இதை அல்லாஹ் சூரா பக்ராவிலே தெளிவாக கூறுகிறான். ஃபஇன்னல்லாஹ யஅதி பிஷ்ஷம்ஸி மினல் மஷ்ரிக். அல்லாஹ் உண்மையான இரட்சகன் என்ற காரணத்தினால் அவன் கிழக்கு பக்கமாக சூரியனை உதிக்கச் செய்கிறான். நீ சொல்வது பிரகாரம் நீயும் ஒரு உண்மையான கடவுளாக இருந்தால் ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப், அந்த சூரியனை மேற்கில் இருந்து உதித்து காட்டு. இந்த டிபேட் எந்த சந்தர்ப்பத்திலே நடந்தது என்று இன்னொரு ரிவாயத்தும் வருகிறது. அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவிலே குறிப்பிடுகிறார்கள், அந்த ஈராக்குடைய பாபிலோன் பகுதியிலே மிகப்பெரிய பஞ்சம் வந்தது. இதனால நும்ரூத் என்ன செய்தான், அதிகமான சாப்பாடுகளை தயார் செய்து ஒவ்வொரு வீட்டுக்கும் அனுப்பினான். அந்த வீட்டுக்கு அனுப்பும் சந்தர்ப்பத்திலே நீ யாரை வணங்குகிறாய் என்று கேட்பான். உன்னைத்தான் நாங்கள் வணங்குகிறோம் என்று சொன்னதும் அந்த சாப்பாட்டை அவர்களுக்கு கொடுப்பான். இப்படி கொடுத்து கொண்டு வரும் சந்தர்ப்பத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து நீ யாரை வணங்குகிறாய் என்று சொன்னதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் அல்லாஹுவை வணங்குகிறேன் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு யார் உன்னுடைய இரட்சகன் என்று கேட்ட சந்தர்ப்பத்தில் தான் இந்த டிபேட் நடந்ததாக இமாம் இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவில் குறிப்பிடுகிறார்கள். இதே போல இமாம் ஹாசின் தங்களுடைய தப்சீரிலும் குறிப்பிடுகிறார்கள். அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாப்பாடை தர மறுத்து அப்படியே விட்டுவிட்டான். அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள், தன்னுடைய குடும்பத்தார் பசியிலே இருப்பார்களே, அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் வீட்டை நோக்கி நகர ஆரம்பிக்கிறார்கள். அந்த நேரத்திலே மணல் மேடு இருக்கிறது. அந்த மணல் மேட்டிலே இருந்த மணல் கொஞ்சத்தை இரண்டு பொதிகளிலே போட்டுக்கொண்டு வீட்டுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சேர்கிறார்கள். வீட்டிலே சாரா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கிறார்கள், கணவன் ஏதோ உணவு கொண்டு வந்திருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கவலை அடைந்தவர்களாக போய் தூங்கி விடுகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இரண்டு பொதிகளை திறந்து பார்த்தால் அல்லாஹு அக்பர், மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்தது மணலை, ஆனால் அந்த பொதியிலே இருந்தது அருமையான சிறந்த உணவுகளை சமைக்கக்கூடிய பொருட்கள். உடனே சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பொருட்களை எடுத்து சுவையான உணவுகளை சமைக்க ஆரம்பிக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனைவி என்ன நினைத்தாரோ என்று திடுக்கிட்டவர்களாக தூக்கத்தில் இருந்து எழுந்து பார்த்தால் அறுசுவையான சாப்பாடு அங்கே தயார் செய்யப்பட்டிருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைமுகமான உதவியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். பிறகு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் சாரா அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து அந்த சாப்பாட்டை வயிறார உண்டார்கள். அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயாவுல இன்னொரு ரிவாயத்தை கொண்டு வராங்க. ஒரு மலக்கை அல்லாஹ் நும்ரூதிடத்திலே அனுப்பி அல்லாஹ்வை நீ ஏற்றுக்கொள் என்று சொன்னான். ஆனால் அதை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவது தடவையும் சொன்னார்கள், அப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மூன்று தடவைகள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள் என்று நும்ரூதிடத்திலே அந்த மலக்கு சொன்னதும் நும்ரூத் ஏற்றுக்கொள்ளவில்லை, கோபமடைந்தான். அந்த அல்லாஹுவை நான் என்ன செய்ய போகிறேன் என்று பாருங்கள் என்று சபதமிட்டான். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மலக்கு என்ன சொன்னார் தெரியுமா? பிரச்சனை கிடையாது, உன்னுடைய படைகளை நீ ஒன்று சேரு, என்னுடைய படைகளை நான் ஒன்று சேர்க்கிறேன், என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று அந்த மலக்கு நும்ரூதை பார்த்து சவால் விட்டார். அருமையானவர்களே, நும்ரூத் பெரும் படையை அல்லாஹுடன் போர் செய்வதற்காக வேண்டி திரட்டினான். ஆனால் அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா கண்ணியமானவர்களே? கொசுப்படையை தான் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். இந்த நும்ரூத் மிகப்பெரிய படைபலம் கொண்டவன், முழு உலகத்துடைய ஆட்சி கொடுக்கப்பட்டவன். இவனை அழிப்பதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தது சாதாரண கொசுப்படையை. இந்த கொசுப்படை என்ன செய்தது? நும்ரூதுடைய முழு படையையும் துவம்சம் செய்தது. எந்த அளவுக்கு என்றால் அந்த படையில இருந்த ஒவ்வொருவருடைய இரத்தத்தையும் சதையையும் இந்த கொசுக்கள் சாப்பிட்டதாகவும் கடைசியில் அந்த படையுடைய எலும்புகள் மட்டும்தான் மிகுதமாக இருந்ததாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். இது அல்பிதாயா வன்னிஹாயா, இதே போல தஃப்சீருல் ஹாசின், தஃப்சீருல் குர்துபி, தஃப்சீர் இப்னு கசீர் போன்ற எல்லா கிதாபுகளிலும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே ஒரே ஒரு கொசு நும்ரூதுடைய மூக்கு துவாரத்தினால் உள்ளே சென்று அவனுடைய மூளையை கடிக்க ஆரம்பித்தது. இதன் காரணமாக இவன் பெரும் வேதனை அனுபவித்தான். எத்தனை வருடங்கள் வேதனையை அனுபவித்தான் என்று சொன்னால் கண்ணியமானவர்களே, எத்தனை வருடங்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ் அவனை ஆட்சி செய்ய வைத்தானோ அந்த நானூறு வருடங்களுடைய அளவுக்கு இந்த கொசுவின் மூலமாக நும்ரூதை அல்லாஹ் வேதனை செய்ய வைத்தான் என்பதாக எல்லா கிதாபுகளிலும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நானூறு வருடம் ஆட்சி, நானூறு வருடம் வேதனை. நானூறு வருடங்களாக அந்த கொசு நும்ரூதுடைய மூக்கு துவாரத்துக்குள்ளால் சென்று அவனை காயப்படுத்திக் கொண்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே இரும்பாலான ஒரு ஆயுதத்தினால் அவனுடைய தலைக்கு பக்கத்திலே இருந்தவர்கள் அடித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் கடைசியில் என்ன நடந்தது கண்ணியமானவர்களே? அந்த கொசுவின் மூலமாகவே இந்த நும்ரூதுடைய மரணத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தினான். கடைசியில் என்ன நடந்தது? இந்த ஒரு கொசுவின் மூலமாக நும்ரூதுடைய மரணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். இதன் காரணமாக நானூறு வருடங்கள் வேதனையை அனுபவித்ததற்கு பிறகு அவன் அப்படியே சாய்ந்தான் பூமியிலே. அல்லாஹுவுக்கு யாரெல்லாம் சவால் விட்டார்களோ அவர்கள் அழிந்த வரலாறு தான் மிச்சமே தவிர யாருமே உயிருடன் இருந்ததாக அவர்கள் ஈடேற்றம் அடைந்ததாக வரலாறு கிடையாது. ஆகவே இப்படியாப்பட்ட முழு உலகத்துடைய ஆட்சி கொடுக்கப்பட்டவனுடைய நிலை இப்படி மோசமாக மாறியது. முழு உலகத்திற்கும் ஒரு படிப்பினை சம்பவமாக அல்லாஹ் இந்த நும்ரூதுடைய சம்பவத்தை ஆக்கியிருக்கிறார். ஆகவே இது போன்ற ஏராளமான வரலாறுகளை பற்றி இஸ்லாம் குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் இதை பற்றி தெளிவாக பார்ப்போம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தை முழுமையாக விளங்கி அவனுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.